ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். ஒரு யோகியின் சுயசரிதம் புத்தகத்திலிருந்து அத்தியாயம் ஆறுக்கு வந்துட்டோம் வெற்றிகரமாக. இது எத்தனாவது Episode ன்னு பார்த்தீங்கன்னா இருபதாவது Episode வெற்றிகரமாக வந்திருக்கோம். இது ஒரு மிகப்பெரிய பயணம் நண்பர்களே. இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இருக்கிற ஒவ்வொரு சாப்டர்லேயும் ஒவ்வொரு வரலாறு அடங்கியிருக்கு. அந்த வரலாற்றிலிருந்து உங்களுக்கு ஒவ்வொரு கதையாக நான் வாசித்து காட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க.
Yogananda வந்து ஒரு புலிச்சாமியாரை பார்க்கறதுக்காக நம்மள எல்லாரும் கூட்டிட்டு போக போறாரு. இன்னைக்கு தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா புலிச்சாமியாரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்னடா பேரே புலி வருதேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த கதையில அப்படி ஒரு அற்புதம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கதை வாயிலாக தான் நம்ம அந்த கதைக்குள்ளே போக போகிறோம். அந்த புலிச்சாமியாரை போய் பார்க்க போகிறோம். இமேஜினேஷன் தான். நம்ம எல்லாருக்குமே வந்து இமேஜினேஷன்ன்றதே கம்மியாயிடுச்சு. ரீல்ஸும் டிவி நிகழ்ச்சிகளையும் அரசியலையும் சமூக நடவடிக்கைகளையும் பார்த்து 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 ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்கு உள்ளாயிட்டோம் நம்ம எல்லாருமே. இமேஜினேஷனே இல்லை, ஃபேண்டசி இருக்கணும் வாழ்க்கையில். ஃபேண்டசின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் ஃபேண்டசி முக்கியம் அப்படின்னா, நம்ம மனதை வந்து உயிர்ப்போட வச்சுக்கிறதுக்கு ஃபேண்டசி ரொம்ப முக்கியம். அதனால தான் வந்து அனிமேஷன் படங்களெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆட்கள் கூட அனிமேஷன் படத்தை விரும்பி பார்க்கறதுக்கு காரணம் அந்த ஃபேண்டசி இன்னும் அவங்களுக்குள்ள வந்து உயிர்ப்போட இருக்கிறதுனால தான். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். Yogananda வந்து ஒரு நாள் நண்பர்கிட்டேருந்து ஒரு செய்தி வருது. அந்த நண்பருடைய பேர் வந்து சண்டி. அவர்கிட்ட இருந்து ஒரு செய்தி வருது, நாளைக்கு நம்ம ஒரு புலிச்சாமியாரை பார்க்க போகிறோம், தயாராயிரு அப்படின்னு சொல்லி யோகானந்தருக்கு செய்தி வருது. இவரும் ஒரு மகானை பார்க்க போகிறதுனால ஆர்வத்தோட அந்த புலிச்சாமியார் என்பது பேர்லேயே ஒரு கம்பீரம் இருக்கிறதுனால இந்த சிறு பிள்ளைகளுக்கே உள்ள ஒரு ஆர்வம், அந்த ஒரு மனப்பாங்கோட ஒரு தயார் நிலையில் இருக்கிறாரு. அடுத்த நாள் வந்து கல்கத்தாவை தாண்டி இருக்கிற ஒரு பவானிப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போகிறாங்க. அந்த வீட்டை தேடி தேடி அலைஞ்சி டயர்டாகி கடைசியாக ஒரு கதவை போய் அடையிறாங்க. அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த கதவுல வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வளையம். அதாவது அந்த காலத்து கதவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த தோணியில் ஒரு கதவு, அந்த கதவுல ரெண்டு வளையம் பெருசாக தொங்கிக்கிட்டு இருக்குது. அதை போய் தட்டு தட்டுன்னு தட்டுறாரு Yogananda. ரொம்ப நேரம் தட்டி ஆள் வரல. அதுக்கப்புறம் ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா திரும்பவும் தட்டும்போது ஒரு வேலைக்காரன் வந்து ஆடி அசைஞ்சு பொறுமையாக ஒரு நக்கல் தோணியில், வெறுப்பேற்றுற தோணியில் வந்து இப்படி ஒரு சின்ன நக்கல் சிரிப்பு சிரிச்சுட்டு திறந்து விடுறாரு. இவங்களும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு ஒரு வீட்டில் போய் ஒரு தாழ்வாரத்தில் வந்து உட்கார்றாரு.
அங்கே போய் ரெண்டு பேரும் உக்காடுறாங்க. ரொம்ப நேரமாக உக்காந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு என்ன சொல்கிறாரு யோகானந்தர்னா, ஆன்மீகவாதிகளுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம்னா பொறுமை தான். ஏதாவது ஒரு மகானா குருவாக ஏற்றுக்கிறதுக்காக நீங்கள் போகிறீங்கன்னா அந்த குரு கிட்ட போய் நீங்கள் உடனே அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் சாதிச்சிட முடியாது, எதையும் கேட்டுற முடியாது. பொறுமை ரொம்ப முக்கியம். மேபி அவங்க நம்மளை பார்க்காம அலக்களிப்பாங்க, அதுக்கு காரணமும் இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்ணுறாரு. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் கழித்து உள்ளே கூப்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது பார்க்குறாங்க, அந்த ரூம்லேயே வந்து நல்ல ஒரு புலித்தோல், பெரிய புலித்தோல், உண்மையான புலித்தோல் மேலே அவரோட படுக்கையே அங்கே தான், அந்த புலிச்சாமியாரோட படுக்கை. அந்த இடத்துல போய் புலிச்சாமியாரை பார்த்த உடனே யோகானந்தருக்கு கண்ணு கண்ணெல்லாம் அப்படி விரிஞ்சு அப்படியே ஷாக்ல நிற்கிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு சாமியாரை அவர் பார்த்ததே கிடையாது. நல்லா அகண்ட மார்பு, நல்ல பெரிய கழுத்து, இந்த கணுக்காலெல்லாம் வந்து பெரு பெருசா நல்லா அந்த மாதிரி கணுக்கால் பந்து இது வரைக்கும் அவர் பார்த்ததே இல்லையா. அந்த கணுக்கால் கிட்ட இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு பால் மாதிரி வந்து நிற்கும். அது அந்த ஜிம் எக்ஸசைஸ் பண்ற ஆட்களுக்கு பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு காலை அவர் பார்த்ததே இல்லையா. அந்த அளவுக்கு ஒரு பெரிய கால் பந்து, அதுக்கப்புறம் கழுத்து, அந்த கம்பீரமான கழுத்துக்கு மேலே ஒரு அந்த தலையை பார்த்த உடனே கண்ணு கண்ணெல்லாம் அப்படி விரிஞ்சு அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்களாம். அதுக்கப்புறம் ஆனால் அந்த கம்பீரமான உடம்புக்கு மேலே இருக்கிற அந்த தலையில வந்து எந்த ஒரு மிரட்டுற தோனியும் இல்லாமல் ஒரு சாந்தமான நிலை, நல்ல முடி நீளமாக கருகருன்னு, அந்த விழி வந்து நல்ல அகண்ட விழியாம், நல்ல பெரிய விழி. அப்படியே பார்த்த உடனே அது பார்த்த உடனே தெரியுது அவர் ஒரு பைல்வான் தோனியில இருக்கிறாரு அந்த சாமியார். உடனே புன்சிரிப்போட அவங்கள வந்து வரு வரவேற்கிறாரு. உடனே யோகானந்தரும் அவரோட நண்பரும் வந்து அவருக்கு நன்றி சொல்லி வாழ்த்துன்னு சொல்றாங்க. ஸோ இந்த கதையில வந்துட்டு அதுக்கு அடுத்தபடியா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை பார்க்கறதுக்கு ஒரு புலி மாதிரி தான் இருக்கிறாராம். சரின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இதுலேருந்து அதிர்ச்சியிலேருந்து மீண்டு அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. அப்போ Yogananda கேட்குறாரு, எப்படி நீங்க புலியை வந்து அடக்குறீங்க அடக்குனீங்க? உங்களை பார்த்தா ஒரு எல்லாருமே வந்து பெங்கால் டைகர் அப்படின்னாலே வந்து அலறுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த புலியை வந்து எந்த ஒரு ஆயுதமே இல்லாமல் உங்களோட சொந்த கைகளாலேயே வந்து அது கூட சண்டை போட்டு அந்த புலியை எப்படி நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்றத பற்றி கேட்குறாரு. அதுக்கு வந்து புலிச்சாமியார் மகான் அவர் வந்து சொல்கிறாரு, என் அருமையான குழந்தைகளே, ஏன்னா அப்போ Yogananda சின்ன வயசு தானே, என் அருமையான குழந்தைகளே, புலியை நீங்கள் எல்லாருமே புலியாக பார்க்குறீங்க, ஆனால் நான் வந்து புலியாக பார்க்க மாட்டேன், நான் வந்து அது ஒரு பூனையாக தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து Yogananda சொல்கிறாரு, சுவாமிஜி நீங்கள் புலிக்கு வந்து பூனைன்றது சொல்றத என்னோட உள்மனசை வேணா என்னால் நம்ப வைக்க முடியும். ஆனா புலிக்கு வந்து அது பூனை அப்படின்னு புலியை எப்படி நம்ப வைப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சொல்றாரு, நீ சொல்றது கரெக்டு தான். புலியை பூனையா பார்த்தா மட்டும் போதாது, அதுக்கு உண்டான உடல் பலமும் கொஞ்சம் வேண்டியது தான். ஆனா புலியை பூனையா பார்க்குற எந்த குழந்தையும் வெல்ல முடியும். நீ புலிய புலியா பார்த்தீன்னா வெல்ல முடியாது. நீ புலிய பூனையா பாரு, ஏ அது ஒரு பூனை தான் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உன்னால கண்டிப்பா வெல்ல முடியும் அப்படின்றத சொல்றாரு. ஹாய் நண்பரே, கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு புலிச்சாமியார் சொல்றாரு, இந்த புலிகளை அடக்கிறதுக்கு எனக்கு ஆயுதங்கள் எல்லாம் பெருசா தேவையில்லை, என்னுடைய கைகளே எனக்கு ஒரு ஆயுதம் மாதிரி தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் சொல்ல காட்டுறாரு. சரி என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கீழே ஹாலுக்கு கூட்டிட்டு போறாரு, தாழ்வாரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க போயிட்டு ஒரு செவுத்தை பார்த்து ஓங்கி ஒரு குத்து விடுறாரு. அந்த நல்லா பூசு வேலை செஞ்ச ஒரு செவுத்துல ஓங்கி ஒரு குத்த விடுறாரு. அந்த சாமியார் ஒரு குத்து விட்ட அடுத்த செகண்ட் அதுல இருந்து ஒரு செங்கல் பேந்துகிட்டு வந்து விழுந்துருது. அதை பார்த்த உடனே யோகானந்தரும் அவருடைய நண்பருக்கும் அதிர்ச்சி, ஒரு சந்தோஷம். அந்த செவுத்தை பார்த்தா ஏதோ வரிசையா இருந்த பல்லுல இருந்து ஒரு பல்லு கழண்டு விழுந்த மாதிரி அந்த செவுத்துல வந்து ஓட்டை தெரியுது. அந்த ஓட்டை வழியா ஆகாயம் தெரியுது. அதை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிடுறாங்க ரெண்டு பேரும். எக்ஸ்பிளைன் பண்றாரு புலிச்சாமியார். புலியை பார்த்த உடனே வந்து ஹெர்குலஸ் மாதிரி இருக்கிற ஒரு ஆட்கள் கூட வந்து நடமாடும் காட்டுல திரியிற புலியை பார்த்த உடனே மயங்கி விழுந்துடுறது நான் பார்த்துருக்கிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி வந்து காட்டுல திரியிற புலியும் சர்க்கஸ்ல இருக்கிற அபின், அதாவது போதைப் பொருள் கொடுக்கப்பட்டு வர்ற புலியும் ஒண்ணு கிடையாது. இந்த புலிக்கும் அந்த புலிக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. Yogananda அதை வந்து அப்படியே ஒரு நெகிழ்ச்சியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, ஆனந்தமா கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. Yogananda கேட்கிறாரு, தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில அந்த புலியை அடக்கின கதையை எங்களுக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி புலிச்சாமியார் வந்து ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாரு. உடல் அப்படிங்கிறது வந்து நம்ம மனசு மூளை சொல்றதை கேட்டு இயங்கக்கூடிய ஒரு பொருள், அதாவது ஒரு கருவி. அந்த கருவிக்கு நீ கையை எந்த வேகத்துல இசைக்கணுன்ற செய்தியை கொடுக்கறது மூளை மனம். அது வந்து அந்த சுத்தியல் பவரை கொடுக்கறதும் அந்த மூளை மனம்தான். ஒரு காஃபி டம்ளரை எடுத்து வைக்கிற அந்த வேகத்தை கொடுக்கறதும் அந்த மூளை மனம்தான். இது எல்லாமே வந்து நம்மளுடைய மனசை எந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கோன்றதை பொறுத்து தான். இப்ப புளியை பார்த்த உடனே நம்ம மூளை வந்து ஏ வேணாம் அப்படின்னு சொல்லி தகவல் அனுப்பிடுச்சுன்னா நம்ம உடம்பு செயல்படாது. அதுவே அது ஒரு பூனைன்னு நீ உன் மூளைக்கு தகவல் கொடுத்து அது ஒரு குட்டி பூனை, அது போய் போட்டு தாக்கு அப்படின்னு நீ தகவலை கொடுத்தீன்னா உன் உடம்பு அதுக்கு ஒத்துழைச்சி இது பண்ணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எப்படி ஒரு வேலைக்காரன் வந்து வேலை செய்யற இடத்துல ஓனர் வந்து வேலைக்காரனுக்கு ஃபுல் பவரையும் கொடுத்து வச்சிருந்தா அந்த வேலைக்காரன் திடீர்னு ஒரு நாள் வந்து ஓனரையே வந்து தூக்கி சாப்பிட்டு போகிற மாதிரி நடந்துப்பானோ, அது போல தான் நம்ம உடம்புல நம்ம மனசு நம்ம மனசு சொல்கிறத நம்ம உடம்பு கேட்கணும். உடம்பு வந்து மனசு உடம்பு சொல்கிறத மனசு கேட்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வேலைக்காரனோட நிலமை அப்படிதான் ஆயிடும் அப்படின்றத சொல்கிறாரு. Yogananda கேட்ட அந்த ஒரு விஷயத்துக்கு அவர் வந்து சரி நான் சொல்கிறேன் அப்படின்றத சொல்கிறாரு, சொல்ல ஆரம்பிக்க போகிறாரு. இந்த வீடியோவை இத்தோட நான் முடிச்சுக்கிறேன். இதனோட தொடர்ச்சியை அடுத்த வரும் Episode இல் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமால். நன்றி, வணக்கம்.